காரமடை நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மேட்டுப்பாளையம் தொகுதி அதிமுக எம்எல்ஏ ஏ கே செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி காரமடை நகராட்சியில் நகராட்சி சந்தை கடை ஏலம் விடுவதில் முறைகேடு மற்றும் மின்மயானம் பராமரிப்பு காலதாமதம் உட்பட பல்வேறு பிரச்சினைகளை கண்டித்து அதிமுக நகர கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காரமடை கார் ஸ்டாண்ட் பகுதியில் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான ஏ கே செல்வராஜ் தலைமை தாங்கினார். கோவை வடக்கு புறநகர் மாவட்ட செயலாளர் பி ஆர் ஜி அருண்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ ஓ கே சின்னராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காரமடை நகர செயலாளர் டி டி ஆறுமுகசாமி வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அதிமுக துணை செயலாளர் பி டி கந்தசாமி, பொருளாளர் பொன்னுசாமி, காரமடை கிழக்கு ஒன்றிய செயலாளர் எம் எஸ் ராஜ்குமார், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜீவானந்தம், சிறுமுகை பேரூர் கழக செயலாளர் ரவிக்குமார் மற்றும் கழக ஒன்றிய நகர பேரூராட்சி நிர்வாகிகள், கட்சித் தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். முடிவில் நகர கழக செயலாளர் எஸ் எம் விஜயபிரபு நன்றி கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.